அப்போ பிள்ளைங்க பெற்றோர்களோடு கருணை உள்ளவர்களாகவும் இருக்கணும், அன்புள்ளவர்களாகவும் இருக்கணும். அதையும் சொல்லி கொடுக்கிறாங்க இந்த மார்க்கத்தின் பெருமக்கள். பிள்ளைங்க மீது அன்பு காட்டுங்கள், உங்கள் மீது அன்பு காட்டுவதற்கு கற்றுக் கொடுங்கள். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க மேல அன்பு வச்சிருக்கிறோம், பாசம் வச்சிருக்கிறோம், அன்பை பொழிந்து வளர்க்கிறோம். பிள்ளைக்கு ஒன்னா நம்ம தாங்கல்ல, ஆனா ஒரு தப்பு பண்றோம். என்ன தப்பு? நம்ம பேரில் அந்த பிள்ளைங்க அன்பு காட்டக்கூடியவர்களாக அவர்களுக்கு நாம் பயிற்சி கொடுக்காம வளர்த்துறோம். நாளைக்கு நம்மை மீறி அவன் நிற்கிறான், நம்மை எதிர்க்கிறான், நம்ம சொல்லு கேட்கறது இல்லை, நமக்கு மாத்தமாக நடக்கிறான். அவனுக்கு கஷ்டம் என்றால் நான் தாங்கவில்லை, எனக்கு கஷ்டம்னா அவனுக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்? நீங்கள் எவ்வளவு அன்பை அவன் மீது சொரிந்தீர்களோ பொழிந்தீர்களோ அவ்வளவு தூரம் உங்கள் மீது அன்பு பொழியும் வாழ்க்கையை நீங்கள் கற்றுக் கொடுக்க மறந்துட்டீங்க. நான் அடிக்கடி பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது, எம்மங்க வா, வாப்பா உன் மேல அன்பு வச்சிருக்கேன், வாப்ப மீது நீ வைக்கிற அன்பு இந்த உலகத்தில் எந்த தவறும் நீ செய்யக்கூடாது. நீ தவறு செய்தால் அல்லாஹ் இடத்தில் நான் குற்றவாளி. பிள்ளைங்க தவறு செய்தால் அல்லாஹ் பெற்றோர்களை கேட்பான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? உன் வளர்ப்பு சரியில்லை. எனவே அருமையான ஒரு பருவம் குழந்தை பருவம் நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. குழந்தை இல்லாதவர்களிடத்தில் கேட்டு பாருங்கள், குழந்தையின் அருள் விளங்கும். பிள்ளை இல்லாதவர்களிடத்தில் கேளுங்கள், பிள்ளைகளின் பாக்கியம் விளங்கும். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்கிறோம் என்பதில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பெரிய தலைமுறை சமூகத்தில் கை நழுவி போயிட்டாங்க. இளைஞர்கள் ஒரு பெரிய கூட்டம் எங்கோ சறுக்கி போயிருக்கிறார்கள். காமங்களுக்கும் ஆபாசங்களுக்கும் தீய செயல்களுக்கும் அவர்கள் அடிமையாகி இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் போதை பொருளுக்கு அடிமையாகி போயிருக்கிறார்கள். நான் வருத்தப்படுகிறேன். பெற்றோர்கள் இப்போது வருத்தப்பட்ட அர்த்தம் என்ன என்று கேட்கிறேன். அர்த்தம் என்ன நாம் வருத்தப்படுவதால்? அப்ப நிறைய சிறுவர்கள் நம்முடைய வளர்ப்பிலே செய்த குறை.